மார்த்தாண்டத்தை சேர்ந்த இளம்பெண் போலீஸ் நிலையத்தில் காதலனுடன் தஞ்சம். kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதியைச் சேர்ந்தவர் திவ்யா, வயது 20. பி.காம் பட்டதாரியான இவர் தற்போது மார்த்தாண்டத்தில் உள்ள தனியார் ஸ்டோரில் வேலை பார்த்து வந்தார். திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் ஜெகராஜவேல், வயது 22. இவர் அப்பகுதியில் சலூன் கடை நடத்தி வருகிறார். ஜெகராஜவேல் கடந்த வருடம் மார்த்தாண்டத்துக்கு வந்தபோது திவ்யாவுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் நாளடைவில் அந்த பழக்கம் காதலாக மாறியது. இதனையடுத்து இருவரும் செல்போன் மூலம் பேசி தங்களது காதலை வளர்த்துக் கொண்டனர். இந்நிலையில் திவ்யாவின் காதல் விவகாரம் பெற்றோருக்கு தெரியவரவே அவரது காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் அவருக்கு வேறு இடத்தில் மாப்பிள்ளை பார்க்கத் தொடங்கினர். இதற்கிடையே வீட்டில் இருந்த தனது ஆதார் கார்டை எடுத்துக்கொண்டு திவ்யா மாயமானார். குடும்பத்தினர் அவரை பல இடங்களில் தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதற்கிடையே திவ்யா தனது நண்பர்கள் உதவியுடன் காதலனை சந்தித்துள்ளார். பின்னர் அவர்கள் திண்டுக்கல் மதுரை சாலையில் உள்ள ஒரு கோவிலில் வைத்து மாலை மாற்றி திருமணம் செய்து கொண்டனர். இதனையடுத்து பெற்றோர் தங்களை பிரித்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் வடமதுரை அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் பாதுகாப்பு கேட்டு இருவரும் தஞ்சமடைந்தனர். பின்னர் போலீசார் இதுகுறித்து திவ்யாவின் பெற்றோரிடம் தெரிவித்து அவர்களை காவல் நிலையத்துக்கு வருமாறு அழைத்தனர். அதற்கு பெற்றோர், எங்களை மீறி காதல் திருமணம் செய்து கொண்டதால் இனி அந்த மகள் தங்களுக்கு தேவையில்லை என கூறினர். இதனையடுத்து ஜெகராஜவேலின் பெற்றோரிடம் எழுதி வாங்கிக் கொண்டு இருவரும் ஒற்றுமையுடன் வாழுமாறு அறிவுரை கூறி போலீசார் அவர்களை அனுப்பி வைத்தனர்.